வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், ஆனால் பயமே வாழ்க்கையாகி விடக்கூடாது. இந்த உலகம் உன் காயத்திற்கு மருந்திடும், ஆனால் காயப்படுத்துவதை நிறுத்தாது. நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நன்மையே செய்வார்கள் என்று நம்பிவிடாதே. உறுதியாக நம்பு, உன் இறைவனைத் தவிர உனக்கு இரக்கப்படுபவர் யாரும் இல்லை. உன் இறைவனை விட உன்னை அறிந்தவன் யாரும் இல்லை. உன் இறைவனை விட உன் சிரமத்தை நீக்க சக்தி உள்ளவன் யாரும் இல்லை. உறவுகளுக்குள் பிரிவு வர முக்கியமான காரணம் தவறான புரிதலும் முன்னொன்றும் பின்னொன்றுமாக பேசுவதுதான். உந்தி தள்ள ஆள் இருந்தால் ஊர்க்குருவியும் பருந்தாகும். கண்ணீரோடு கலங்கி இருக்கும்போதுதான் தெரியும் நம் கண்ணீரை பார்த்து சிரிப்பவர் யார், துடிப்பது யார் என்று. ஒவ்வொரு பெண்ணின் கடின உழைப்பிற்கு பின்னும் ஒரு பொறுப்பற்ற ஆண் இருக்கிறான். நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது உண்மையை கூறு என்று சொல்லும் உறவு கிடைப்பதுதான் வரம். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் உன் வலிகளுக்கு நன்றி சொல்லி பழகிக்கொள். புன்னகையுடன் ஏற்றுக்கொள். விமர்சிக்காத மனிதர்கள் இல்லை, விமர்சிக்கப்படாதவர்கள் மனிதர்களும் இல்லை. படைத்த இறைவனையே பழி சொல்லும் உலகம் இது. சரி போங்கடா என்று வாழ்க்கையை எதிர்கொள். நீங்கள் மற்றவர்களோடு போராடுவதாக நினைக்கிறீர்கள், ஆனால் உண்மையில் போராட்டம் உங்களது எண்ணங்களோடு மட்டுமே. நம்முடைய பாதி சுமைகளுக்கு காரணம் தேவையற்ற பேச்சும் சிந்தனையும் தான். உண்மையான அக்கறையோடு சொல்லப்படும் வார்த்தைகள் ஒருபோதும் அலங்காரமாய் இருக்காது. முழுமையான நம்பிக்கை உடைக்கப்படும் போதுதான் இனி எதுவுமே தேவையில்லை என்ற நிலைக்கு வந்துவிடுகிறது மனித மனம். எத்தனை தர்மங்கள் செய்தாலும் பூஜைகள் செய்தாலும் அதன் பலன் உங்களை வந்து சேர வேண்டுமானால் உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களை வாழ்த்த வேண்டும். ஒருபோதும் எவரிடமும் உங்களை பற்றி விளக்கம் கூறாதீர்கள். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதில்லை. இன்றைய கசப்பான அனுபவம்தான் நாளைய இனிப்பான வாழ்க்கை. அரிதாக கிடைத்தால்தான் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். உன்னை புரிந்து கொண்டவரிடம் உன் தேவையை சொல். உன் வார்த்தையை மதிப்பவரிடம் உன் கனவுகளை சொல். உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவரிடம் எதையும் மறைக்காமல் சொல்.